இப்போ சாதாரண மக்கள் ஒரு மாட்டை வளர்க்க முடியாது. குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க தான் அந்த மாட்டை வளர்க்க முடியும். குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க தான் ஜல்லிக்கட்டில் ஈடுபட முடியும். குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க வெறும் பார்வையாளராக மட்டும்தான் இருக்க முடியும். கார்பரேட் ஐடி ஆஃபீஸாக இருக்கும், பார்த்தா ஸ்கூலாக இருக்கும், நிறைய ஃபீஸ் வாங்குவாங்க. ஆனால் அங்கே பிளே கிரவுண்ட் இருக்காது. ஒரு ஸ்கூல்லையும் கட்டாயமாக கிரவுண்ட் இருக்கான்னு பார்க்கணும், விளையாட்டு பொருள் இருக்கணும். படி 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 படின்னு சொல்லிட்டு இருந்தா அப்புறம் எங்க அந்த விளையாட்டு திறமையை ஊக்குவிக்க முடியும்? இப்போ இது வந்து இப்போ இந்த ஏறு தொழில்னா எப்பாவது வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம தமிழனுடைய விளையாட்டு அது இதுன்னு காட்டிக்கிட்டு ஏமாத்துறதுக்கா? அதாவது கருவறை மோடி பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்தவர். இப்போ மோடி போனதை பார்த்துட்டு மற்ற சாதியினரும் இந்தியா முழுக்க அது மாதிரி கருவறைக்குள்ள நுழைய முடியுமா? இதை மோடி உத்தரவாதப்படுத்துவாரா?
ஆனா அவர் இந்த ஆரத்தினா எடுத்தார், ஆனா அது கருவறை கிடையாது. அதுக்கு முன்னாடி.
அது கருவறை கிடையாது.
ஆமா
கருவறைக்குள்ள போனாருன்னு அது இன்னொரு செய்தி சேர்த்து வந்துடுச்சு. முந்தைய இரவே சிலையை கொண்டு போய் வச்சுட்டாங்க. அப்போ வச்சவர் பார்ப்பனர், இவர் போயிட்டு கருவறைக்குள்ள நுழையிற விஷயத்தை மட்டும் செஞ்சிருக்கிறார். காஞ்சி மடாதிபதி வந்து வேற சாதி சேர்ந்த மடாதிபதி ஆக முடியுமா? எல்லாம் இந்து தானே,
சார், தென்கலை வடகலைன்னு சொல்லி அடிச்சுக்கிறாங்க சார் அவங்களுக்குள்ளேயே.
அவ்வளவுதான். இதான் இந்து. நம்ம இந்துன்னு சொல்லி நம்ம கிட்ட, நம்மளாம் இந்துன்னு சொல்லி நம்ம கிட்ட ஓட்டு கேட்பாங்க. ஆனா எல்லாரும் இந்து கிடையாது இந்த வகையில. இதுக்குதான் போலீஸ் இருக்குது. வேற எதுக்கு போலீஸ் இருக்குது? அடிச்சு கொல்றது, சுட்டு கொல்றது, அவனை சித்திரவதை பண்றது. இப்ப பல்ல புடுங்குற விஷயம் வெளியே வந்துச்சு. ஒரு போலீஸ் அதிகாரியை வந்து மற்ற போலீஸ் அதிகாரிகள் காப்பாத்துவாங்க. இதை காட்டி எல்லாரும் நிறைய புகார்கள் வரும், நிறைய நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும். எப்படி நாட்டை நிர்வாகம் பண்றது, எப்படி போலீஸ் நிர்வாகத்தை கட்டி அமைக்கிறது, மேய்க்கிறது, எவரும் மதிக்க மாட்டான் போலீஸை, பயம் இருக்காது. இப்படி சக போலீஸ் அதிகாரிகள் சொல்லி இந்த போலீஸ் அதிகாரியை காப்பாற்றுவாங்க.
Southern Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம அரசியல் படகு நிகழ்ச்சியில நம்ம கூட இணைந்திருக்கிறது சமூக செயற்பாட்டாளர் basker அவர்கள். வணக்கம் சார். அதாவது உலகத்திலேயே ஏறு தழுவுதல் அப்படின்றதுக்கு ஒரு அரங்கம் தமிழனால் கட்டப்பட்டது மதுரை கீழக்கரையில். இது வந்து ரொம்ப பெரிய ஒரு பெருமைமிகு ஒரு நிகழ்ச்சியா வந்து பார்க்குறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
ஏறு தழுவுதலா ஜல்லிக்கட்டா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏற்கனவே ஜல்லிக்கட்டுங்கிற விஷயத்துக்காக தான் அதுக்கு ஒரு தனி அரங்கம் கட்டணும், அதை வீர விளையாட்டு அது சிறப்பாக நடத்துறதுக்கான இடம் வந்து வேணும். இந்த விஷயங்கள்லாம் ஏற்கனவே அந்த கேள்வி கோரிக்கைகள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ கட்டவும் செஞ்சுட்டாங்க. அதுக்கு ஏறு தழுவுதல்னு வந்து பேர் வச்சிருக்கிறாங்க.
இல்லை, ஏறுதழுவுதல் தானே ஜல்லிக்கட்டா மாறி இருக்கு, அது எப்படி வேற வேற?
இல்லை, ஏறு தழுவுதல் வேற, ஜல்லிக்கட்டு வேற. ஏறு தழுவுதல் வந்து உலகம் முழுக்க ஆதிகால மனுஷங்கிட்ட இருந்த ஒரு விளையாட்டு கலாச்சாரம். அதுல வந்து யாரு கலந்தணும் யாரு கலந்துக்க கூடாதுங்கிற எந்த ஏற்றத்தாழ்வும் கட்டுப்பாடும் கிடையாது. அது சாமானிய இனக்குழு, பழங்குடி மக்கள், இனக்குழு மக்கள் அவங்ககிட்ட இருக்கும். இப்போ கூட அமேசான் ஃபாரஸ்ட்ல இருக்கும், அந்தமான் இருக்கும், இதே மாதிரி உட்புற காட்டு பகுதிகளில் அது இருக்கும். அது ஸ்பெயினில் கூட இருந்துச்சு, அமெரிக்கா எல்லாத்தையும் செவ்விந்தியர்கள் மத்தியெல்லாம் இருந்தது, தமிழ்நாட்டோட அந்த காலத்தில் அப்படி இருந்துட்டு வருது. ஆனால் அதுக்கு பிறகு இப்போ ஜல்லிக்கட்டுங்கிற விஷயம் வந்து கடந்த சில நூறாண்டுகளில் தான் இருக்குது. மஞ்சு விரட்டு pongal நேரத்தில் ஆங்காங்கே இருக்கும். அது யார் வேணால் அதை நடத்தலாம், யார் வேணால் பங்கேற்கலாம், யார் வேணால் அதில் ஈடுபடலாம், அதில் எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. ஆனால் ஜல்லிக்கட்டில் எல்லாராலையும் அந்த மாட்டை வளர்க்க முடியாது. எல்லாரும் இப்போ சாதாரண மக்கள் அதை ஒரு மாட்டை வளர்க்க முடியாது. சாதாரண மக்கள் அந்த விளையாட்டில் போயிட்டு இந்த சாதி மக்கள் வந்து குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க தான் அந்த மாட்டை வளர்க்க முடியும். குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க தான் ஜல்லிக்கட்டில் ஈடுபட முடியும். குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க வெறும் பார்வையாளராக மட்டும்தான் இருக்க முடியும். இந்த ஏற்றத்தாழ்வு ஜல்லிக்கட்டு விஷயத்துல இருக்குது. அதுவும் மட்டும் இல்லாம அது வந்த காரணம் என்னன்னா, பண்ணையார்கள் தங்களுடைய ஆதிக்க கலாச்சாரத்தை நிறுவுவதற்கு இந்த மாட்டை அடக்கக்கூடிய விஷயத்தை ஒரு குறியீடாக கலாச்சாரமாக பயன்படுத்தி தான் அதை வந்துச்சே தவிர, ஒரு சாதாரண மக்களுடைய ஒரு வீரத்தை கொண்டு வர்றதுக்கோ அல்லது விளையாட்டு உணர்வை கொண்டு வர்றதுக்கோ அந்த நோக்கத்துக்காக அது வரல. அது ஆரம்பிச்சவங்களே பாளையக்காரன் சொல்லப்படக்கூடிய பண்ணையார்கள் கிட்ட இருந்து அதை ஆரம்பிச்சது. அவங்க தான் அந்த மாட்டை வளர்க்க முடியும். அவங்க தான் அந்த மாட்டை வந்து நல்லா தீனி போட்டு வளர்த்து மதம் ஊட்டி வளர்த்து அப்புறமா அது வந்து ஈடுபடுத்துவாங்க. அப்போ யாரால எதுக்கு செய்யறாங்க பண்ணையார்கள்? சாதாரண மக்களை விளையாட விட மாட்டாங்க. சாதாரண மக்களுக்கு வந்து உழைக்கிறவங்களுக்கு அவங்க எந்த விளையாட்டு கூட ஈடுபட முடியாத அளவுக்கு வாழ்க்கை நிலைமை இருக்குது. அவங்க ஏன் இதை ஆரம்பிச்சாங்க?
அதாவது இப்ப நீங்க சொன்ன அந்த ஒரு ரெண்டு விதமான அந்த ஒரு இது எனக்கு புரிஞ்சிருச்சு. அதாவது ஏறு தழுவுதல் அப்படின்றது வேற, ஜல்லிக்கட்டு அப்படின்றது வேற.
ஜல்லிக்கட்டு
இப்ப இதுல எந்த விதமான குழப்பமும் இல்லையே. இது ஜல்லிக்கட்டுன்னு சொல்லி ஏறு தழுவுதல் தானே அவர் சொல்லியிருக்காங்க.
இல்லை, இது இல்லை பேர் சொல்றாங்க. ஆனா என்னவா நடக்க போகுது? ஜல்லிக்கட்டு ஏறு தொழில்னு சொல்லி செய்ய போறாங்களா, இல்லை ஏறு தொழில் தான் ஏறு தழுவுதலா?
இல்ல, அப்படி பார்த்தா முன்ன விட நான் சொல்றது முன்ன விட இப்ப பாத்தீங்கன்னா எல்லா ஜாதியினரும் வரலாம், அவங்கவுங்க அதை அந்த ஒரு கமிட்டி வச்சுக்கலாம்.
நடைமுறையில எப்படி அனுமதிக்கப்படும்? எல்லா ஜாதியும் படிக்கலாம், எல்லா ஜாதியும் கோயில் கும்பிடலாம், எல்லா ஜாதியும் எல்லாம் செய்யலாம். நடைமுறையில வந்து சில சாதிகள் சேர்ந்தவங்க காதலிக்க கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது, ஆணவ கொலை. சில சாதிகள் வந்து எல்லாரும் சம்பந்தம், சில சாதிகள் வந்து கருவறைக்குள்ள நுழைய முடியாது, சில பேர் தான் நுழைய முடியும். இதே தான் நமக்கு தேவை.
இல்ல இப்ப
விளையாட்டுனா வந்து ஃபுட்பால், வாலிபாலு, பேஸ்கெட் பால், இந்த விளையாட்டுக்கு நிதி ஒதுக்கி ஆங்காங்கே விளையாட்டு திடல்களை வந்து ஊக்குவிச்சு விளையாட்டு திடலை பராமரிக்க கிடையாது, உருவாக்குறது கிடையாது. பல பல கல்வி நிறுவனம் விளையாட்டு திடலே கிடையாது. சட்டப்படி விளையாட்டு திடல் இருக்கணும்னு சொன்னா கூட இல்லை, எல்லாம் IT office building மாதிரி தான் பல பள்ளிக்கூடங்கள் இருக்கு. பார்த்தா அது ஐடி ஆஃபீஸா ஸ்கூலாக தெரியாது, கார்பரேட் ஐடி ஆஃபீஸாக இருக்கும். பார்த்தா ஸ்கூல் ஸ்கூலாக இருக்கும், நிறைய ஃபீஸ் வாங்குவாங்க. ஆனால் அங்கே பிளே கிரவுண்ட் இருக்காது. அப்போ ஆங்காங்கே வந்து பல ஒவ்வொரு வார்ட்லேயும் வந்து காலேஜ் கிரவுண்ட் வேணும். ஒவ்வொரு ஸ்கூல்லையும் கட்டாயமாக கிரவுண்ட் இருக்கான்னு பார்க்கணும். விளையாட்டு பொருள் இருக்கணும். அப்புறம் விளையாட்டை வந்து ஒரு பீரியடாக மாற்றணும். படி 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 படின்னு சொல்லிட்டு இருந்தா அப்புறம் எங்க அந்த விளையாட்டு திறமையை ஊக்குவிக்க முடியும்? இப்போ இது வந்து இப்போ இந்த ஏறு தொழில்னா எப்பாவது வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம தமிழனுடைய விளையாட்டு அது இதுன்னு காட்டிக்கிட்டு ஏமாத்துறதுக்கா?
இல்லப்ப கட்டாட்டியும் ஒரு பிரச்சனை இருக்கு, நம்முடைய கலாச்சாரத்தை மறந்துட்டாங்க அப்படின்னு. இன்னைக்கு கட்டிட்டாங்க. நீங்க சொல்ற மாதிரி இந்த பிரிவினைகளெல்லாம் ஒன்றிணைச்சு இதை வந்து எடுத்துடணுன்ற.
முதன்மையான, அதாவது சும்மா ஒரு சிம்பாலிக்கா செய்யக்கூடிய விஷயம், அடிப்படையாக செய்யக்கூடிய விஷயம்னா விளையாட்டுத்துறைக்கு வந்து உண்மையான முழுமையான ஈடுபாடு செயல்பாடு இருக்கணும். சும்மா வந்து ஒரு விமர்சனம் வர்றதுக்காக நம்மளும் வந்து செய்வோம் காட்டி போன்றதுக்காக தப்பிச்சுக்கிறதுக்காக செய்யக்கூடாது.
சரி சார், இப்போ இங்கே நடந்த ஜல்லிக்கட்டு, இங்கே நடந்த மஞ்சு விரட்டு, இதை பார்த்தா இன்னைக்கு இலங்கையிலையும் நடந்திருக்கு, திரிகோணமலையிலையும். இப்போ ஒரு இடத்துல ஆரம்பிச்சு விட்டு இன்னைக்கு அங்கே போயிருக்கு. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்தவித ஜாதி பேதம் இல்லாமல் அவங்க வந்து அதை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் இந்த ஏறு தழுவுதல் இந்த அரங்கம் வந்து இந்த ஒட்டுமொத்த இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவுக்கு நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் பங்கெடுக்கலாம். இது ஒரு ஏறு தழுவுதல் இருக்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, சொல்றது கேட்கறது நல்லா தான் இருக்குது. நடைமுறையில் அப்படி எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்ப்போமே.
நீங்க சொல்லும்போது அதை நம்ம பார்ப்போம் கண்டிப்பா.
அதான்.
ஆனா ஒரு பெருமைமிகு ஒரு நிகழ்வு அப்படின்றத நீங்க ஏத்துக்கிறீங்களா? எப்படி ஒரு அரங்கத்தை அமைச்சது?
இல்லை, ஏறு தழுவுதல் வந்து எப்போ எல்லா நாடுகள்லையும் எல்லா மனிதர்கள்கிட்டையும் வந்து ஒரு கலாச்சாரமாக ஏறு தழுவல் அது இருக்குது. ஏறு தழுவுதலை வந்து மாறுபாடு வந்து வைக்க முடியாது. ஜல்லிக்கட்டுங்கிற விஷயத்துல தான் நான் கடுமையாக விமர்சிக்கிற, முரண்படுற, மாறுபடுறேன்.
கண்டிப்பா இது ஏறு தழுவுதல் ஜல்லிக்கட்டா மாறுச்சுன்னா கண்டிப்பா அதுக்கும் ஒரு நேர்காணல் நம்ம வச்சு கண்டிப்பா பேசுவோம். அடுத்து இப்ப என்னன்னா, ayodhyaல வந்து ayodhya ராமர் கோவில் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஃபுல்லா அதை பத்தி தான் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க பேச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா என்ன இதுல வந்து ஒரு சின்ன ஒரு சோகம், சின்ன ஒரு சோகம் இல்லை, இது ஒரு பெரிய சோகம்னு சொல்லலாம். அதாவது எது நடக்கக்கூடாதுன்னு மக்கள் பயப்படுறாங்களோ, எது வந்து இந்த மாதிரி போயிடக்கூடாது நடக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த விஷயங்களும் திருப்பி நடக்குது. ராஜஸ்தான்ல வந்து கான்பூர் நகரம் பக்கத்துல வந்து முண்ட்லா அப்படின்ற கிராமத்துல பாத்தீங்கன்னா தலித் சமூகத்தினர் நீங்களும் வாங்க நம்ம வந்து சேர்ந்து கொண்டாடலாம் அப்படிலாம் சொல்லி அவங்களை கூப்பிட்டு, ஏன்னா அங்க கும்பாபிஷேகம் நடக்கும்போது இங்க லோக்கல் வில்லேஜஸ்லயும் அதற்கான ஒரு ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், செஞ்சுருக்காங்க.
அப்ப அப்படி செய்யும் போது அவங்களும் வந்து பங்கெடுத்திருக்காங்க, சந்தோஷம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், நன்கொடை கொடுத்துருக்குறாங்க.
ஆனா குறிப்பிட்ட அந்த நேரத்துல அந்த நன்கொடைன்றது பணம்ன்றது வந்து வேற விஷயம், திருப்பி கொடுத்துட்டாங்க.
ஆமாம், திருப்பி கொடுத்துட்டாங்க.
ஏன்னா அதுல பிரசாதம்லாம் வந்துச்சு செஞ்சுச்சுன்னா அது தீட்டு போட்டுரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது உண்மையில ஒரு பெரிய ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு ராமர் கோயிலையும் கட்டிட்டாங்க, இன்னைக்கு அங்க போய் வந்து அந்த கும்பாபிஷேகம் நடத்திட்டாங்க. இதுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா இப்படிப்பட்ட செயலும் அங்க அரங்கேறி இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது மட்டும் இல்லாமல் இப்போ மோடி வந்து கர்ப்ப கிரகத்துக்கு போனார், இந்த கோயில் திறப்பு விழா ஒட்டி போனார்.
கற்பகிரகத்துக்கு போயிட்டாரா உள்ள?
அப்படிதான் செய்தி வந்திருக்குது. அதாவது கருவறை மோடி பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்தவர். கருவறைக்குள்ள பார்ப்பனருக்கு மட்டும்தான் நுழைய உரிமை உண்டுன்னு வந்து இந்த சமூகம் கடந்த பல நூறு ஆண்டுகளாக 1000 ஆண்டுகளுக்கு மேலாக விதிச்சிருக்கு. இப்போ மோடி போனதை பார்த்துட்டு மற்ற சாதியினரும் இந்தியா முழுக்க அது மாதிரி கருவறைக்குள்ள நுழைய முடியுமா? இதை மோடி உத்தரவாதப்படுத்துவாரா?
ஃபர்ஸ்ட் அவர் உள்ள போனாரா? அது உண்மையா செய்தி.
போனாருங்கிறது செய்தியா வந்திருக்கு. ஆமா,
ஆனா அவர் இந்த ஆரத்திலாம் எடுத்தார். ஆனா அது கருவறை கிடையாது, அதுக்கு முன்னாடி.
அது கருவறை கிடையாது.
ஆமா,
கருவறைக்குள்ள போனாருன்னு அது இன்னொரு செய்தி சேர்த்து வந்துடுச்சு.
உண்மையிலே விட்டுருப்பாங்களா?
முந்தைய இரவே சிலையை கொண்டு போய் வச்சுட்டாங்க. அப்போ வச்சவர் பார்ப்பனர். இவர் போயிட்டு கருவறைக்குள்ள நுழையிற விஷயத்தை மட்டும் செஞ்சிருக்கிறார். கருவறைக்கு வெளியே நின்று செஞ்சா அது அம்பலம் ஆயிடுங்கிறதால ஏற்கனவே முந்தைய நாள் இரவே வந்து அது வந்துடுச்சு. சுப்பிரமணிய சாமியை ட்விட்டர் போட்டார்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ மோடி போய் பிரதிஷ்டை பண்ணல, ஏற்கனவே அங்கே நிறுவிட்டாங்க. மோடி போயிட்டு துணியை வந்து விலக்கிட்டு கருவறைக்குள்ள வந்து திறந்துட்டான்னு காட்டினார் உலகத்துக்கு. அவ்வளவுதான். அவன் மோடிக்கே பிரதமருக்கே இதான். ஏன் ஜனாதிபதி முர்மு ஏன் கூப்பிடல? முர்மு பழங்குடி சாதிங்கிறதால, முர்மு கணவனை இழந்த பெண் என்பதால, இந்து மத சாதிய பிற்போக்கு அந்த கலாச்சாரம் வந்து முர்மு போன்ற கணவனை இழந்த பழங்குடி பெண்ணை வந்து நாடாளுமன்ற கட்டட திறப்பு விழாவுக்கும் கூப்பிடாத ஒரு காரணம், இதுக்கு கூப்பிடாததுக்கும் அதே காரணம். மோடி கூட கருவறைக்குள்ள போயிட்டு துணியை விலக்கி திறந்து வச்சாரு தவிர ஏற்கனவே அங்க வந்து சிலையை வந்து வச்சுட்டாங்கன்னு செய்தி வந்துச்சு.
இல்ல, அதுவுமே வந்து நம்ம இன்னும் பகிரங்கமான ஒரு செய்தி வந்து செய்தி சொல்லியிருக்காங்க. பட் ஆனா
யார் சுப்பிரமணியசாமி சொன்னாரு? அவர் சொல்றது அவர் தெரியாத செய்தியா? சுப்பிரமணியசாமி யாரு? அவர் என்ன கம்யூனிஸ்டா இல்ல வெளிநாட்டு பாகிஸ்தான்காரரா? சுப்பிரமணிய அங்க 3 பேர் தான் கருவறைக்குள்ள போய் விலக்கி வச்சிருக்காங்க. பிரதமர் மோடி, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், அரசாங்கத்தோட எந்த பொறுப்பிலும் இல்லாமல் அதே அரசாங்கத்தை ஆட்டுவிக்கக்கூடிய, இந்திய அரசாங்கத்தையே விரல் நுனியில் ஆட்டுவிக்கக்கூடிய RSS உடைய தலைவர் மோகன் பகவத்தும் கருவறைக்குள்ளே இருந்திருக்காங்க. சரி, அவர் பார்ப்பனர் கரெக்ட், ஆனா யோகி பார்ப்பனர் கிடையாது.
விட்டா நீங்களே பார்ட்னர் மட்டும்தான் உள்ள போகணும்னு சொல்லிடுவீங்க.
அவங்க சொல்றாங்களே, நீங்க இவங்க சொல்றாங்க, அதை மீறி இப்போ வந்து அனுமதிக்கிறாங்கன்னா அனுமதி எல்லாருக்கும் அனுமதிச்சிருங்க. அதுதான் நீங்க வந்து சொல்றீங்கன்னா அதை வந்து
ஆனா அந்த வகையில தமிழகம் வந்து ஒரு முற்போக்கான ஒரு செயல்ல தானே இருக்காங்க. இங்க எல்லாருமே பூசாரி ஆகலாம், எல்லாருமே அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி கருவறைக்கு போக வச்சுட்டாங்கல்ல.
அது வந்து இந்த சட்டப்படி தமிழக அரசாங்கம் வந்து 1970 71 காலகட்டத்தில் ஏற்றிட்டாங்க.
ஆனா நடந்துருக்குல்ல, அது மாதிரி வந்திருக்காங்களே, உள்ள போயிருக்காங்களே.
இருங்க இருங்க இருங்க. இப்போ சிதம்பரம் கோயில் அப்படி நடக்க முடியுமா? tamil nadu கூட தான் அந்த கோயில் இருக்குது. சுப்ரீம் கோர்ட் போயிட்டாங்க, முடியாது.
அந்த கோயிலுக்கு போக முடியாது.
ஆமா ஆமா இருக்கு.
அது மாதிரி சில கோயில்கள் இருக்குன்றீங்க
அதே மாதிரி காஞ்சி மடாதிபதி வந்து வேற சாதி சேர்ந்த மடாதிபதி ஆக முடியுமா? எல்லாம் இந்து தானே,
சார். தென்கலை வடகலைன்னு சொல்லி அடிச்சுக்கிறாங்க சார் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்குள்ளேயே.
அவ்வளவுதான். இதான் இந்து. சும்மா இந்துன்னு சொல்லி நம்ம கிட்ட, நம்மளாம் இந்துன்னு சொல்லி நம்ம கிட்ட ஓட்டு கேட்பாங்க. ஆனா எல்லாரும் இந்து கிடையாது இந்த வகையில. அப்போ இந்துங்கிறது பொதுவா சொல்லிட்டு குறிப்பிட்ட ஜாதி சேர்ந்தவங்களுக்கு தான் குறிப்பிட்ட உரிமைகள் உண்டு. அப்போ தென்கல வடகலை அவங்களுக்கு கூட அடிச்சுக்கினா, ஆனா அந்த 2 பேரும் சேர்ந்து மற்றவங்க கருவறைக்குள்ள நுழையிறதை தடுப்பாங்க அந்த அந்த இருவரும். அப்புறம் மடத்துக்கு நீ போகக்கூடாது, இந்த மடாதிபதி நீ ஆகக்கூடாது, எங்களுக்குள்ள நாங்க அடிச்சுப்போம், அது வேற. ஆனா நீங்க கருவறைக்குள்ள வந்துடக்கூடாது. அதான். அப்போ கருவறை மடாதிபதி ஆவறது, அப்புறம் கோயிலுடைய வீடுகளில் வந்து பல சென்னையில முக்கியமான இடங்கள் இருக்கக்கூடிய சில மாட வீதிகள்ல அங்க போயிட்டு வந்து நான் இந்த சாதின்னு வந்து சொல்லி வீடு வாடகை கேட்க முடியாது.
அப்போ
அதை நான் அசைவம் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி வீடு வாடகை கேட்க முடியாது. நான் நல்லவனா வாடகை ஒழுங்கா கொடுப்பேன்னு தான் நீ பார்க்கணுமே தவிர வேற எதுவும் நீ பார்க்கக்கூடாது. ஆனா அது இருக்குது. அப்போ இதுதான் இன்றைய இந்த யதார்த்தம். இங்க இதான் வந்து கோல வச்சுது. அப்ப மோடி இப்ப போயிட்டாரு. சரி, இந்த மோடிக்கு கொடுக்கப்பட்ட இந்த போலித்தனமான சந்தர்ப்பவாதம் நிறைந்த இந்த முதல் மரியாதை அனைவருக்கும் கிடைக்குமா? அப்படி கிடைச்சாதான் இந்த கோயில் திறந்ததுக்கான ஒரு சிம்பாலிக்கான வெற்றி. ஆனா அது நடக்காது. அது நடந்ததுன்னா காஞ்சி மடாதிபதியே அங்க இருக்க முடியாது. 4 சங்கராச்சாரியர் ஏத்துக்கலையே இந்த கோயில் திறப்புழாவை. 2 காரணம். ஒண்ணு, கோடி கட்டி முடிக்கப்படலை, கட்டி முடிக்கப்பட கோயில் திறக்கக்கூடாதுன்னு ஒரு நிபந்தனை, ஒரு காரணம் சொல்றாங்க. இன்னொரு காரணம், இதுக்கான ஆக விதிகள் அடிப்படையில் யார் இதை வந்து திறக்கணும், பிரதிஷ்டை பயணம்லாம் இருக்குது. அப்போ அந்த வகையில மோடிக்கு உரிமை கிடையாதுன்னு தான் மறைமுகம் சொல்றாங்க. அப்போ இதான் மோடி போலித்தனமாக ஒரு தனக்கு முதல் மரியாதை கிடைச்ச மாதிரி வந்து அவர் காட்டிக்கிட்டு மற்றவங்களுக்கு காட்டிட்டு இந்துங்கிற பேர்ல இருக்கிற மக்களை வந்து ஏமாத்துறதுக்கு செய்கின்ற ஒரு நாடகம், ஓட்டு வாங்குறதுக்காக. இதை முழுமையா கட்டி முடிக்கிறது ஒரு வருஷம் மேல ஆகும். அவன் முன்னாடியே கட்டி முடிச்சுட்டு இந்து ராமர் கோயிலை கட்டிட்டாருன்னு காட்டி ஒரு மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி மூணாம் ஒரு ஆட்சிக்கு வர்றதுக்காக செய்யக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த முயற்சி.
திருநெல்வேலியில பல்வீர் சிங் ஏஎஸ்பியா பதவியில் இருந்தவர் இப்ப வந்து ஒரு 10 மாதங்கள் இடைநீக்கம் செஞ்சதா சொல்லி இப்ப திருப்பி அதை வந்து தமிழக அரசு வாங்கிடுச்சு. அவரும் இப்ப வேலைக்கு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. அவர் வந்து திருநெல்வேலியில வந்து அவருடைய அந்த ஒரு எல்லைக்கு உட்பட்ட அந்த காவல் நிலையத்துல இந்த மாதிரி விசாரணைக்கு வரவங்க எல்லாத்தையுமே வந்து அவங்கள விசாரணைக்கு வரவங்களை கூட்டிட்டு போய் பல்ல வந்து இந்த கொரடால புடுங்கி சித்திரவதை செஞ்சதா சொல்லி ஒரு பல புகார்கள், 1 இல்லை 2 இல்லை 15 பேர் இந்த புகார்ல இப்ப திருப்பியும் வந்து அவருடைய சஸ்பென்ஷன் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. இது நியாயமா? இது ஏற்கத்தக்கதா?
இல்லை, இதான் உண்மை. இதுதான் வந்து உண்மையான யதார்த்தம். இந்த சமூக, இந்த நாடு என்பது இதனுடைய உண்மையான ஜனநாயகங்கிறது இதுதான். ஒரு போலீஸ்காரன் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி பல்ல புடுங்கிறதுக்கு தான் ஜனநாயகம் இருக்குது. சாதாரண மக்களுக்கு எந்த ஜனநாயகம் இல்லை. இதுதான், இதுக்கு தான் போலீஸ் இருக்குது. வேற எதுக்கு போலீஸ் இருக்குது? சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறதும் கிடையாது, மக்களுக்கு உரிமையை பாதுகாக்கிறதும் அது கிடையாது. போராடுற கேள்வி கேட்கக்கூடிய மக்களை விசாரணைக்கு ஆட்படுகின்றவங்களை வந்து அடிச்சு கொல்றது, சுட்டு கொல்றது, அவனை சித்திரவதை பண்றது, இப்ப பல்ல புடுங்குற விஷயம் வெளியே வந்துச்சு. அது ஏற்கனவே சாத்தான்குளம் பிரச்சனையில வந்து நடந்ததுக்கு வந்து நியாயம் கிடைச்சிருந்தா இதையும் இதுக்கும் வந்து நியாயத்தை நோக்கி வந்து கொஞ்சம் கேள்வி வந்திருக்கும். இல்ல, இது தவிர போலீஸ் அதிகாரிகள், ஒரு போலீஸ் அதிகாரியை வந்து மற்ற போலீஸ் அதிகாரிகள் காப்பாற்றுவாங்க. இதை காட்டி எல்லாரும் நிறைய புகார்கள் வரும், நிறைய நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும். எப்படி நாட்டை நிர்வாகம் பண்றது, எப்படி போலீஸ் நிர்வாகத்தை கட்டி அமைக்கிறது, மேய்க்கிறது, எவரும் மதிக்க மாட்டான் போலீஸை, பயம் இருக்காது. இப்படி சக போலீஸ் அதிகாரிகள் சொல்லி இந்த போலீஸ் அதிகாரியை காப்பாற்றுவாங்க. இது தவிர தமிழ்நாட்டு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய வட இந்திய போலீஸ் அதிகாரிகள் அவங்க தங்க தமிழ்நாட்டுக்கு வெளியே இருந்து வந்த போலீஸ் அதிகாரிகள் வந்து காப்பாற்ற மிக குறியா இருக்கிறாங்க. ரவியோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு, அமித்ஷாவோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு.
அப்ப இது காப்பாத்துறதுக்கான ஒரு செயல்ன்றீங்களா?
ஆமா ஆமா.
ஏன் காப்பாற்றணும்?
எதுல போலீஸ் அதிகாரி மேல நடவடிக்கை எடுத்து எத்தனை பேரை சிறைக்கு அனுப்புனாங்க?
இல்ல, இப்ப நீங்க சொன்ன மாதிரி வட இந்தியால இருந்து வரக்கூடிய அதிகாரிகளை காப்பாற்றக்கூடிய செயல்கள் நடக்குதுன்றீங்க. எதுக்கு காப்பாற்றணும்?
இல்ல, தமிழ்நாட்டு போலீஸ் அதிகாரிகள் மொத்தம் ரெண்டா பிரிஞ்சிருக்கிறாங்க. பொதுவா இந்த கடந்த சில ஆண்டுகளாக. Tamil nadu க்கு வெளியிருந்து வரக்கூடிய குறிப்பாக வட இந்திய போலீஸ் அதிகாரிகள் வந்து Tamil nadu அரசாங்கத்துக்கு கட்டுப்பட மாட்டாங்க. அவங்க அமித்ஷா கிட்ட இருந்து தான் உத்தரவு வாங்கிக்கிறாங்க.
இல்லை, அப்படி எப்படி சொல்ல முடியும்? இப்போ Tamil nadu ட்டில் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்து ஒரு ரேங்கிங்க்கு வந்து எக்ஸாம் எழுதுறாங்க, மற்ற மாநிலங்கள்லையும் அவங்க போகிறாங்க.
அதாவது நடைமுறையில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ரவி யாரு கட்டுப்படுறாரு? ரவி யாரு கட்டுப்படணும்? ஏன் பல்வீர் சிங் விஷயம் வந்து இவ்வளவு அதை மீறி நடக்குது? ரவி நேரடியாக தலைமைச் செயலர் கடிதம் எழுதுறாரு, கணக்கு கொடுங்க என்ன செலவு பண்றீங்கன்ட்டு.
இப்போ பல்வீர் சிங் விஷயத்துக்கும் ரவி அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் நீங்க சொல்றது?
ரவி தான் வந்து Tamil nadu த்தில் இருக்கக்கூடிய RSS உடைய ஒரு பிரதியாக ரவி இருக்கிறார். ரவி வெறும் கவர்னர் கிடையாது. சாதாரண ஒரு யூனிவர்சிட்டியில போய் ஹெச்ஓடி வச்சு மீட்டிங் நடத்துறாரு. ரவிக்கு இந்த அதிகாரம் ஏது? இது வரைக்கும் இந்தியா வரலாறு நடக்கலையே. முதல்ல வந்து வைஸ் சான்சலரை கூப்பிட்டு வந்து மீட்டிங் போட்டிருந்தவர் இப்போ ஹெச்ஓடி வரைக்கும் மீட்டிங் போடுறாரு. அப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து நேற்று ஒரு மீட்டிங்கை வந்து ஏற்பாடு, Tamil nadu அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி நேற்று ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணி காந்தி சுதந்திர போராட்டத்துக்கு, காந்திக்கான சுதந்திரம், காந்தியால் சுதந்திர போராட்டம், இங்கே சுதந்திர போராட்டம் சுதந்திரம் கிடைக்கல, சுபாஷ் சந்திர போஸ் சுதந்திரம் கிடைச்சதுன்னு வந்து நேற்று ஒரு கதை விட்டுருக்கிறாரு.
அது கதையா?
ஏன் ஒரு காந்தியை வந்து மட்டம் தட்டுறாருன்னா, காந்தி இந்து முஸ்லீம் மத நல்லிணக்கத்துக்காக செயல்பட்ட பொழுது RSS ஆல கொல்லப்படுறாரு. அந்த காந்தியை எப்படி இவங்க ஏத்துப்பாங்க? காந்தி நினைவு நாள் வருது இல்லையா? அப்ப காந்தியை ஒரு நெகட்டிவா காட்டணும். காந்தியால் சுதந்திர போராட்டம் கிடைக்கல, சுபாஷ் சந்திர போஸ் கிடைச்சுன்னு காட்டணும். ஏன் சுபாஷ் சந்திர போஸ் ஃபோக்கஸ் பண்றாங்க? சுபாஷ் சந்திர போஸ் RSS உடைய குருநாதர்களை போய் சந்திச்சார் ஜெர்மனில. RSS உடைய குருநாதர் யாரு? ஹிட்லர். அவர் ஹிட்லரை போய் சந்திச்சார். ஏன்னா பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக போராடுவதற்கு
சார், RSS ஒரு குருநாதர் ஹிட்லரா?
ஹிட்லர் தான்.
என்ன சார் சொல்றேன்?
பிரிட்டிஷ் ஆட்சியில் தொடங்கப்பட்ட RSS தலைவர்கள் அவங்களுடைய கொள்கை ஹிட்லருடைய கொள்கை தான். அதனால தான் ஹிட்லர் போய் சந்திச்ச RSS தலைவர்கள்லாம் ஹிட்லரை சந்திச்சாங்க, முசோலினி சந்திச்சாங்க. ஹிட்லருடைய கும்பல் மாதிரி படை மாதிரி தான் RSS உடைய ஷாக்கா ட்ரெஸ்ஸு, அந்த சல்யூட்டு ஸ்டைலு, ஷாக்கா ட்ரெஸ்ஸு எல்லாமே அவங்க தான், அந்த ஸ்டைல் தான் அது. RSS ஹிட்லரை வந்து எதிர்க்காத ஒரு அமைப்பு எதுனா RSS தான். மற்றவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் ஹிட்லர் மாதிரி செயல்படாத, ஹிட்லர் மாதிரி ஆட்சி நடத்தா சொல்லுவாங்க. ஆனால் RSS உடைய ஏற்றுக்கொண்ட கொள்கை ஹிட்லர் கொள்கை, முசோலினி கொள்கை தான்.
அதனால இந்த மாதிரி பேசியிருக்காரு.
ஆமாம்
பல்வீர் சிங்க்கும் அதுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குன்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
இல்லை, இப்போ என்ன நம்ம 1000 பேசினாலும் இவங்களுக்கு வந்து ஒரு இவங்களை காப்பாத்துறாங்க அப்படின்னு நம்ம பேசினாலுமே பாதிக்கப்படுறது நம்முடைய மக்கள், பொதுமக்கள்.
அதான் அதுதான்
இப்போ இந்த பொதுமக்களுக்கு ஒரு சரியான ஒரு நியாயம் கிடைக்கணும். இப்போ இவருடைய அந்த ஒரு சஸ்பென்ஷனை ரத்து செஞ்சது இது மக்களுக்கு ஏமாற்றமா இல்லையா அந்த பகுதி மக்களுக்கு?
ஏமாற்றம் தான். ஏதேதோ தானா முன் வந்து வழக்கு எடுக்கிற ஆனந்த் வெங்கடேஷ் இது எடுப்பாரா? பேப்பர்ல பார்த்துட்டு இப்படி ஒரு கொடூர மனிதக்கார போலீஸ் அதிகாரி நானே முன் வந்து விசாரணை எடுக்கிறேன்னு வந்து ஆனந்த் வெங்கடேஷ் விசாரணைக்கு எடுப்பாரா? அவர் வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்டார், இவர் வழக்குல விடுவிக்கப்பட்டார் எடுக்கிறாரு ஆனந்த் வெங்கடேஷ். இது எடுக்க வேண்டியதானே? ஏன் எடுக்கல? எடுக்க மாட்டாங்க. அதான் விஷயம். மக்களுக்கு ஒரு நியாயம், தங்களுக்கு ஒரு நியாயம். ஏன்னா பாதிக்கப்பட்ட சாதாரண மக்கள் தானே, சாதாரண மக்களோட பல்லு தானே பிடுங்கி இருக்கிறாங்க. அதை பற்றி ஆனந்த் வெங்கடேஷ் என்ன கவலை? அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. இதான் அப்ப சாதாரண மக்களுக்கு ஒரு ஜனநாயக ஒரு நீதி, மற்றவனுக்கு ஒரு ஜனநாயக ஒரு நீதி.
இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை வந்து மிக அழகா வந்து பதிவு செஞ்சீங்க. உங்களுடைய கருத்திற்கும் நேரத்திற்கும் நன்றி.